கண்மூடித்தனமாக எதையும் படிக்கக்கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும்னா தெரிஞ்சால் விட்டுரு, அதை பற்றி ஒன்று தெரியாதவங்களுக்கு தான் நடத்திக்கிறேன். தெரியாதவங்க கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு. சரி, இசு இட்டே தெரியாதாப்பா, இசு இட்டு தெரியாதவங்களுக்கு தான் இதை காமிச்சிக்கிறேன். எதுக்கு காமிச்சேன்? ஏபிசிடி 2 தடவை ஸ்மால் லெட்டர் எழுத தெரிஞ்ச குழந்தைங்களுக்கு இதை வச்சுக்கிச்சேன்னா என்ன பேரும் எத்தனை எதில் வேணால் எடுத்தாலும் சேர்க்கலான்றேன். அந்த மாதிரி உச்சரிப்பு இருக்கா? இருக்கும். நீ இல்லைனாலும் கவலைப்படாத. சரி, நீ கேட்கலாம், டிஏ எடுத்துன்னு வந்து பிஏவில் சேர்க்குறேன், பாட்டான்னு வருது. சரி, அத்தை தூக்கி பாட்டாவை அது பின்னால் போனால் டபான்னு வருமா? வரும். டபான்னு எங்கன்னா வருதுன்னா அந்த உச்சரிப்பில் டபான்னு எழுதி அது பக்கத்தில் போட போகிற மற்ற எழுத்துக்களை நீ நினச்சிக்காத. ஏதோ நான் தான் சொல்லிட்டேனே, ஏஇஐஓயூவில் ஏவை விட்டுட்டு மீதி இந்த 4 5 எழுத்துல இஐஓயுவை சேர்க்கக்கூடாது. ஏன்னா ப்ரொனன்சியேஷன் மாறிடும். ஏ சேர்க்கலான்னு சொன்னேன். ஆலையா உதாரணத்துக்கு எழுதி காமிச்சேன்னா ஏஏ எல்ஏ ஒய்ஏ, Yamaha YA MAHA, Tata TA TA, Bata BA TA, மாமா MA MA, Rama RA MA, Ramana RA MA. எழுதின்னு போயின்னே இருப்பேன். 10 லட்சம் வார்த்தை எழுதலைன்னா நான் 100 எழுதுறேன். எழுத முடியிறவன் இதை வச்சு எழுதுவான். கண்டுபிடிச்சாங்க டிக்ஷனரியை. டிக்ஷனரி எப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க. கஷ்டமான ஒரு வார்த்தைக்கு பொருள் எடுத்து பார்க்கக்கூடிய, மீனிங் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு புஸ்தகம். நான் என்ன கண்டுபிடிச்சேன் தெரியுமா? செய்தித்தாள்களைப் போல் படிக்கக்கூடிய ஒரு புஸ்தகம் தான் டிக்ஷனரின்னு நான் கண்டுபிடிச்சி என்னுடைய விளக்கம்லாம் சொல்லிக்கிறேன் ஷார்ட்ஸ்லலாம். நமக்கு மார்க் போடுங்கன்னு சொல்ல, நீ யோசித்து பாரு, நான் சொல்கிறது கரெக்டாக அவன் சொல்கிறது கரெக்டாக. ஏம்பா கஷ்டமான ஒரு வார்த்தைக்கு டிக்ஷனரி எடுக்கிற, உனக்கு எல்லா வார்த்தையும் தெரியுது, அதனால் நீ கவலைப்படல. நான் புதுசாக வரேன், எனக்கு வார்த்தை எதுவுமே தெரியாது, அதில் கஷ்டமான ஒரு வார்த்தை இருக்குது, அதை எடுத்து பார்க்குறேன். இப்படி இருந்தால் யாரையும் வளருமா? நான் சொல்கிற மாதிரி வளரும். டெய்லியும் தான் நான் படிக்கக்கூடிய புஸ்தகன்ட்டுனேன். டெய்லியும் படிச்சுன்னு வந்தேன்னா இன்றைக்கி படிக்கிறது என்றைக்குனா ஒரு நாள் லைனில் வந்து நிற்கும். அடடே, இப்போ யாரையோ ஒருத்தர் எங்கேயோ பார்த்துட்டா, அவர் நீ ஏதோ அமெரிக்காவுக்கு போகிற, அங்கே வந்துக்கிறார், சார் உங்களை தமிழ்நாட்டில் பார்த்துக்கிறேன் சொல்வியா சொல்ல மாட்டியா? அதே போல் தான் இது. நீ படிச்சுட்டு உனக்கு முன்னால் மனக்கண் முன்னால் வந்து போயிட்டா இங்கே ரெக்கார்ட் ஆகிடுது இல்லை மைண்டில். மூளை நான் சாதாரண விஷயமா அது. கடவுள்னு எல்லோரும் சொல்கிறாங்க, அது நம்ம வந்து தப்பாக யாரையும் சொல்ல, அது நம்பர் உங்களுக்கு இருக்குது, அது வேறு விஷயம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் ஹியூமன் பாடியில் என்ன பொருள் எது அதெல்லாம் பிறங்கிறது மைண்ட், அந்த மூளைக்கு இருக்கிற பவர் வேறு எதுக்குமே கிடையாது. அதை வந்து கடவுளை கும்பிடலான்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். அவ்வளோ என்ன மாதிரி எந்த குழந்தைக்கு நீ எது சொன்னாலும் திருப்பி சொல்லுது, எந்த குழந்தை எது செய்தாலும் நீ திருப்பி சொல்லுது. 1000 குழந்தையில ஒரு 4-5 வந்து ஸ்லோ லேர்னராக இருக்கலாம், அவ்வளோதான். அப்போ கூட மக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி பவரை வச்சு உருவாக்குறது கடவுள் அப்படின்றாங்க. ரைட், அது நம்ம ஒத்துக்கிறோம். அது அப்புறம் ரெண்டாவது பிரச்சனை, அது அப்புறம் பேசலாம்.
படிப்புக்கு வரேன். அவ்வளோ சிறப்பான விஷயத்தை நம்ம கையாளுறது மற்ற விஷயத்தை எதுவுமே படிக்காத என் மூளையில் ஏறலைன்னா எப்படி நீ சொல்லு. ஒன்று சொல்லிக் கொடுக்குறவங்களும் ஈஸியான ரூட்டில் சொல்லி கொடுத்தா அந்த குழந்தை படிச்சிருக்கான்றான். அப்போது அதில் எங்கே அடி வாங்குதுன்னா டீச்சருங்க சரியாக ஒன்றும் சொல்லித்தரனா அவங்களுக்கு நடத்தணும்னு அவ்வளோதான். அட்டனன்ஸ் நீ இன்னும் மாறல சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். காலேஜில் படிக்கிற பசங்களாம் அட்டனன்ஸ் இருந்து, ஒன்றாம் கிளாஸில் படிக்கிற பசங்களாம் அட்டனன்ஸ் இருந்து, இது யார் தப்பு? ஏன் ஒன்றும் அப்படியே வச்சுக்கிறீங்க? திருத்தத்துக்கு போசி இல்லை உங்களுக்கு. அந்த வாத்தியார் எல்லாம் பொம்பளை டீச்சர் ஆம்பளை டீச்சர் எல்லாம் சொல்கிறேன், ஸ்பெல்லிங்கே தெரியாதுடா. நான் அடிச்சு சொல்லுவேன்டா, போய் கேஸ் போட சொல்லு என் மேலே. ரெண்டே வார்த்தை கேட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக இப்படி மூழ்கி பார்க்க வைப்பேன். அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன். என்னெல்லாம் ஜெயிக்க முடியாது. நான் ஆராய்ச்சி பண்ணி 42 வருஷத்துக்கு அப்புறம் வந்துக்கிறேன் ஒவ்வொரு குழந்தையும் எப்படி படிக்கணும்னு. நீ சும்மா நான் நாலு ஃபஸ்ட்டு வந்து இந்த பலால் பலால்னு ஆடு மாடு மேய்க்கிறேன், கொம்பு ஏற்றுன்னு அடிச்சுங்கிறேன், அது மாதிரி மாடுங்களை அடிக்கிற மாதிரி அடிச்சுன்னு வளர்க்க தெரியாத வளர்த்து எல்லாம் குற்றவாளிங்களாக மாற்றிக்கிறீங்க. எனக்கு வாத்தியாருங்களெல்லாம் பார்த்தா எவ்வளோ கோவம் வருது தெரியுமா? குற்றவாளிங்களாக மாற்றிக்கிறான்டா அவனுங்க. எங்கள் அடிப்படையில் எங்கே குற்றவாளியாக மாறுறான் பார். தவறு செய்கிறது அப்புறம் போலீஸ் பாதிக்கப்படுறது அது அப்புறம் கதை. ஸ்கூல்லேயே குற்றவாளிங்களாக மாற்றிக்கிறாங்க. ரீசெண்டாக ஒரு டீச்சரை கொலை பண்ணிக்கிறான், பார்த்தீங்களா? என் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். என்ன கேட்டால் கல்யாணம் பண்ணிக்கலாம். அது அப்புறம் அப்போ எங்கே போய் நிற்கிது நாடு? படிப்பை பற்றி வரலாங்க, எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கலன்னு குத்தல, அது வேறு விஷயம். எங்கே போகுது? அப்போ நார்கோட்டிக்ஸ் போதைப் பொருட்கள் பழக்கத்தினால தான் சின்ன வயசுலேயே என்ன ஒரு நான் 55 ஆயிடுச்சு எனக்கு சொல்கிறேன். என் 18-20 வயசு பசங்கள்லாம் குச்சி கல்யாணம் பண்ணி உன்னை யார் வேணால் பேரண்ட்ஸ்னா பண்ணி வைக்க மாட்டாங்களா? சந்தர்ப்ப சூழ்நிலை பணம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கலாம். அந்த மாதிரி அது அப்புறம் கதை எங்கே போய் நிற்குது பாரு. படிப்பு சரியான முறையில் பரவி இருந்தால் இன்னத்துக்கு 78 வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. இன்னும் வந்து ஏபிசிடி தெரிலன்றான், இன்னும் ஐ தெரில, இங்கே இங்கே தெரிலன்னா இன்னும் எப்போ கற்றுக் கொடுப்ப நீ? அப்போ நீ நீண்ட கால திட்டம் போடல. இப்போ என் ஷார்ட்ஸில் கேட்டிருந்தேன் பாரு, ஜீப் ஸ்கேண்டல்னால் யாரானா என்கிட்ட பேசலான்னு சொன்னேன். திமுக காரங்களுக்கு சேலஞ்சு விட்டேன். இப்போ சொல்கிறேன், யார் வேணால் பேசுங்க. என் ஃபோன் நம்பர் கொடுத்துக்கிறேன், இதுலேயும் கொடுக்குறேன். 7305921228. ஜீப் ஸ்கேண்டல்னால் என்ன? அது எப்போ வந்துச்சு, யாரால் வந்துச்சா? நான் வருஷமும் சொல்லிடுறேன், 1948 ஜீப் ஸ்கேண்டல்னு வந்தது. ஃபஸ்ட்டு ஸ்கேண்டலே தான். ஸ்கேண்டல்னா என்ன? ஊழல், மகா ஊழல். அது யார் பண்ணது என்னன்றது எனக்கு ஃபோன் பண்ணி அடுத்த வீடியோவில் வரேன்.